பரவக்காது.
மதுரை பரவக்காது.
ஆமாம், அந்த முன்னாடி கொடுத்த மாதிரி அதான் சொன்னது.
கடிச்சிட போதுங்க. கிடாய் ஒன்று மூணு ஒண்ணுங்களா?
ஆமாம், ரெண்டும் கிடா, ரெண்டுமே கிடா,
ரெண்டுமே கிடாயி. சூப்பர்ண்ணா. என்ன கொடியாடுங்களா? சூப்பரா இருக்குண்ணா. ரெண்டு ஒரு தாய் பிள்ளைங்களா?
ரெண்டு வரதா இல்லை கிடாய்.
நீங்க சொல்ல. வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். திருப்பூர் மாவட்டத்தில் வாரந்தோறும் நடக்குது. ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா நல்லா இன்னைக்கு செம்மறி ஆட்டுக்குட்டிகள் வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. வாரந்தோறும் திங்கக்கிழமை இந்த ஆட்டு சந்தை நடக்குது. நிறைய பேர் ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. பாருங்க, எல்லாம் வண்டியில. அண்ணா, என்ன ரேட்டுக்கு நான் வாங்கியிருக்கிறீங்க? ரேட்டு பரவாயில்லையாண்ணா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடு பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ஜோடி வாங்கியிருக்கிறீங்க. ஓகே, ரேட்ல பரவாயில்ல, ஏன்னா கரெக்டான ரேட்டு வருது. ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ள போகலாம். நிறைய பேர் ஆட்டுக்குட்டிகள், நம்ம கடாய் அந்த மாதிரிலாம் எடுக்க போறதில்ல, ஆட்டுக்குட்டிகள் மட்டுமே விற்பனைக்கு எடுக்க போறோம். பாருங்க, குட்டி புள்ளியா நின்றுட்டு இருக்காரு, அவருக்கு நம்ம கேட்போம் வாங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
ஓகே ஓகே, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கோம்ண்ணா, எல்லாம் நல்லா இருப்பான்
எல்லாரும் நல்லா இருப்பாங்கிறீங்களா? சரி, இன்னைக்கு ஆட்டுக்குட்டிகள் எவ்வளவு விற்பனை கொண்டு வந்தீங்க?
அண்ணா. நான் கொண்டு வந்து நாற்பது
நாற்பது குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க. சரி சரி, இங்க வந்து வாங்கியிருக்கிறீங்க.
நாற்பது கொண்டு வந்து ஒரு பாஞ்சு வாங்கியிருக்கு. ஆமாம்
சரி, என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
அண்ணா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரி ஆயிரத்தி எழுநூறு ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபா இருக்கு.
ஆ, ஆயிரத்தி எழுநூறுல இருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் குட்டி, அதுக்கு மேல இல்ல.
ஐயாயிரம் ரூபா இருக்கு, அதுக்கு மேலே இல்லை.
இந்த வாரம் ஆயிரத்தி எழுநூறுல இருந்து ஐயாயிரம் வரைக்கும்.
ஐயாயிரம் ரூபா இருக்கு.
ஓகே ஓகே, ஆயிரத்தி எழுநூறு ரூபா குட்டியில இருந்து காட்டுறீங்களா?
ஆ காட்டலாம்.
எத்தனை நாள் குட்டி அதெல்லாம் கொஞ்சம் சொல்றீங்களா?
ஆ பத்து ரூபா.
சரி ஓகே. இதெல்லாம் நம்மளுதானா?
ஆ எல்லாமே நம்மளதான்.
இதெல்லாம் நம்மளுதுங்களா? Okay okay okay. ஓ, இது ஆயிரத்தி எழுநூறுங்களா?
ஆமாண்ணே.
சூப்பர்ண்ணா. எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் இதெல்லாம் அவ்வளோதானே, ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் தான் இருக்கும்.
அஞ்சு நாள் ஆறு நாள் தான். எப்படி நான் பாட்டில் பால் செட் ஆகாது?
இது வந்து பாட்டில் பாலுக்கு செட் ஆகாது, கண்டிப்பாக செட் ஆகாது.
நீங்க சொல்லியே கொடுத்துருவீங்களா?
ஆமாம்
ஏன்னா வாங்குறவங்ககிட்ட இதுல பாட்டில் பாலுக்கு செட் ஆகாதுங்க, ஆட்டில் ஊட்டுறதுக்கு தான் செட் ஆகுன்னு சொல்லிடுவீங்களா?
ஆமாம் சொல்லிடுவேன்.
சொல்லிடுவீங்க. ஸோ இது கொடியாடாண்ணா?
வேணா பிடிச்சா. ஆ ஆனால் இது கொடியாடு கிடையாது.
கொடியாடு கிடையாது. வாங்குறதுக்கு அந்த மாதிரி இருக்குது.
அந்த கலர்ல இருக்கு. அல்ல இல்லை, கலர்ல இருந்து ஆகாது. அது ஆடு லென்த்தாக இருக்கும், உயரமாக இருக்கும்.
அப்படிங்களா?
ஆமாம், இது நம்ம நாட்டாடு தான்.
இது அதுனா நாட்டாடு தான். இது ரெண்டுமே நாட்டாடு தான்.
ஆமாம்,
ஆனா வளர்ச்சியா வருமாண்ணா? பெரிய ஒரு ப பத்து கிலோக்குள்ள வரும், இருபது கிலோ வரும்.
நான் சும்மா நார்மலாக தான் இருக்குது. இல்லை ஒரு இருபது கிலோ வருதுல வரலாம், அவ்வளோதான் வரும், அதிகமாக வராது.
சரி சரி, ஆயிரத்தி ரெண்டுமே.
ஒன்று ஒன்று ஆயிரத்தி எழுநூறுபா
சரி சரி. ஏன்னா ரெண்டுமே கெடா குட்டிங்களா?
பொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டி. இது கெடா குட்டியா இருந்தா
ஆனால் இதே கிடா குட்டியாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரும். ஒன்று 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 ஒன்று.
ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரும். இதுதான் உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் ரேட்டு இந்த வாரம்.
அரே ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த இன்னைக்கு டேட்டு இருபத்தி ஒன்பது திங்கக்கிழமை.
ஆனால் இதே ரேட்டில் இந்த குட்டி கேட்டாலும் இது புக்கிங் ஆயிடுச்சு.
ஓகே, புக்கிங் ஆயிருச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஓகே ஓகே ஓகே. சரி, நான் வேற ரேட்ல இருந்து காட்டுங்கண்ணா.
ஆ காட்டலாம்.
ஆ அண்ணா, இந்த குட்டியை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஆனால் இது சேலம் கருப்பு, இது நம்ம நாட்டுக்குட்டி.
சேலம் கருப்பு. இன்னைக்கு நிறைய பேர் சேலம் கருப்பு கேட்டு வந்திருக்காங்களா?
ஆமாம்,
சரி, சேலம் கருப்பு கெடாய் என்ன ரேட்டுக்கு போகுதுண்ணா?
கிடா குட்டி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து நாலாயிரம் ரூபா இருக்கும் போகுது.
ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து நாலாயிரம் வரைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து பால் குட்டிங்க, மூட்டு குட்டி.
இது மூட்டுக்குட்டி.
எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் இது ஒரு பாஞ்சு நாள் இருக்கும்.
பதினஞ்சு நாள் குட்டி. ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்றீங்க.
அல்ல, இது வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு பொட்டைக்குட்டி.
ரெண்டாயிரத்தி இரநூறு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, பிறவை குட்டி, கெடா குட்டி கிடையாது.
கடா குட்டி கிடையாது.
அந்த பக்கம் வச்சிருக்கிறதா?
இதுவும் பெரிய குட்டி தான்.
இதுவும் பிறவை குட்டி. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது அவ்வளோதான், பாஞ்சு நாள் தான் இருக்கும்.
பாஞ்சு நாள். இது என்ன ரேட்டு வருண்ணா?
இது ரெண்டாயிரத்தி இரநூறு தான். கலருக்கெல்லாம் டிஃபரன்ஸ் கிடையாது.
என்ன பிறவை குட்டி அந்த ரேட் சொன்னீங்கன்னா எப்படிங்கண்ணா?
எங்களுக்கு இதே கிடைக்க மாட்டேங்குதுண்ணே, கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்கவே மாட்டேங்குதா? இல்லை இன்னைக்கு குட்டி வரத்து அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்லையே பாருங்க, ரவுண்ட் பண்ணி பாருங்க, குட்டி வரவு கம்மிங்க.
சரி, இருந்தாலும் ரேட் இப்படியே சொன்னீங்கன்னா எப்படின்னா ரேட்டு குறையும்?
எங்களுக்கு இன்னொரு நாலு மாசம் இருக்கு.
நாலு மாசம் இப்படியே போன வாரம் நாலு மாசம் சொன்னீங்க, இந்த வாரம் நாலு மாசம் சொல்றீங்க.
இன்னும் அடுத்த மாசம் வந்து கேட்டாலும் இதைத்தான் சொல்லுவேன். மூணு மாசங்க.
சரி, நான் வேற குட்டி இருந்தா சொல்லுங்கண்ணா அப்படியே.
ஆ,
ஆஹ் அண்ணா இதுனா கொடியாடு.
இதான் கொடியாடுங்கிறது.
இதுதான் கொடியாடு அப்படிங்கிறீங்க.
ஆமா ஆமா, அது கொடியாடு கிடையாது.
ஆ ஓகே, இது ரெண்டுமே கொடியாடு.
ஆமா,
சூப்பரா இருக்குண்ணா. கெடாங்களா மூட்டு குட்டிங்களா?
ரெண்டும் பையன்.
ரெண்டுமே பையன். என்ன ரேட்டுண்ணா?
ரெண்டு ஏழாயிரத்தி நானூறுபா.
எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது ஒரு மாசம் இருக்கும்.
ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஒரு குட்டி.
அல்ல இல்ல மூணு ஒரு ரெண்டு வந்து ஏழு ரூபானா கொடுக்கலாம். அதுக்கு இல்லை, மூவாயிரத்தி ஐநூறு விலை.
அதான் மூணு ரூபா ரேஞ்சு தருவீங்களா ஒரு குட்டி? ஆ மூவாயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு இரநூறுவா கம்மி பண்ணுவீங்க.
ஆமா, அது இரநூறுவா கம்மி, இரநூறுவா கம்மி.
குட்டிக்கு வந்து இரநூறுவா கம்மி, எந்த குட்டியா இருந்தாலுமே.
எதா இருந்தாலும் சரி,
சரி, இப்போ கொஞ்சம் அதிகமாக குட்டி வாங்குற ஒரு அஞ்சு குட்டி வாங்குற
அஞ்சு குட்டி வேணா அனுசரிச்சு பண்ணிக்கலாம்.
ஐநூறுரூவா கம்மி பண்ணுவீங்க. Super super, okay okay. சரி, ஃபைனலாக இது என்ன ரேட்டுக்கு தருவீங்க?
ஆனால் ரெண்டு ஏழு ரூபானா கொடுக்கலாம்ண்ணே.
ஏழு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஓகே ஓகே.
ஏ ஏழாயிரத்தி நானூறுரூவா சொல்ல ஏழு ரூபானா கொடுக்கலாம்.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆறரை வருதல் கேட்டாங்க. இல்லை, நாங்கள் வாங்கி நாலு நாள் ஆச்சு.
ஆ சரி, நீங்கள் வாங்கி எத்தனை நாள் ஆச்சுங்கண்ணா? நாலு நாள் ஆச்சு. நாலு நாளாக பால் காட்டிட்டு இருக்கிறீங்க. மேய்ச்சல் பக்கம்லாம் கிடையாது, பால் கொடுக்கணும்.
மேய்து மேய்ஞ்சால் பால் கொடுக்கணும்.
மேய்ச்சல் வரைக்கும் எத்தனை நாள் ஆகுங்கண்ணா?
மேய்ச்சல் வர இன்னும் இருபது நாள் ஆகும். இப்போ மேயுது.
ஓ மேயுது.
ஆமாம் ஆமாம்,
அப்படியே மேய்ஞ்சிட்டு இருந்தது. ஓகே ஓகே. பாருங்க, நிறைய மேய்ச்சல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது பாருங்க.
பால் குடிக்கணும்னா இந்த மாதிரி பால் கொடுக்கணும்.
ஆ
விரல் நீட்டினா குடிக்கணும்,
ஓகே ஓகே. விரல் நீட்னாவே பக்கத்தில் வரவனு, அதான் பால் குட்டி.
வரணும்.
Okay okay okay.
சும்மா ஒருத்தன் இப்படி வாயை பிறந்தா குடிக்க குடிக்க அப்படின்னு சொல்லக்கூடாது.
Super super super, அழகா சொன்னீங்க.
ஏன்கிட்ட இல்லை, யார்கிட்ட வேணாலும் வாங்கிக்கிட்டேன்.
சரி, ஏழாயிரத்தி நானூறுரூவா சொல்றீங்க.
நல்லா
ஒரு ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் அந்த மாதிரி ரேட்டுக்கு கேட்டாங்களா?
ஏழு ரூபானா கொடுக்கலாமே.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆறரை வரலும் கேட்டிருக்காங்க.
ஓகே ஓகே. நீங்க ஒரு ஏழு ரூபா வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
நம்ம அந்த அளவுக்கு வாங்க முடியல, எனக்கு குட்டி கிடைக்க மாட்டேங்குது.
சரிண்ணா, ஓகேண்ணா ஓகே. அண்ணா நீங்க உங்க பொருள் நீங்க தான் வேலை சொல்ல முடியும். சரி, நான் வேற குட்டி தான் சொல்லுங்கண்ணா.
இது வந்து மதுரை பத பரவக்காது.
மதுரை பரவக்காது.
ஆமா, அந்த முன்னாடி கொடுத்த மாதிரி அதோட சேர்ந்தது.
ஆ கடிச்சிட போதுங்க, லிப்டுக்கு அடிக்குது பாருங்க.
அதான் இதானே பாசங்கிறது.
பாருங்க, வாழ்க வளமுடன். சூப்பர்ண்ணா. அண்ணா இந்த குட்டி ரேட் சொல்லுங்கண்ணா.
மூவாயிரத்தி இரநூறுபா.
மூவாயிரத்தி ஆ என்ன ரேட் நான் ஃபைனலாக கேட்டு கொடுப்பீங்க?
இரநூறு மூணு ரூபானா கொடுக்கலாம். இதோட சோடி மூணு ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
ஓ கொடுத்துட்டீங்க. இது வித்துருச்சு இந்த குட்டி.
இல்லை, இதோட வேற கொடுத்தாச்சு. இதே கொடுத்து.
அப்படியே ஒன்று பார்த்தோம்லாங்க, அதுவா அதோட ஜோடி தான் அது.
ஆமா, அது கொடு. ஆமா ஆமா ஆமா, என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் இது கிடைக்கும்.
சரி சரி, இது பரவாக்காது. ஏன்னா ஓகே, நல்லா இருக்குண்ணா குட்டி பார்க்கறதுக்கு.
நம்ம தேடுற நேரம் கிடைக்காது.
ஆ இது கெடா குட்டி.
கிடாக்கு
சரி, என்ன ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
மூவாயிரம் ரூபா நான் கொடுத்துடலாமே.
மூவாயிரம் ரூபா கொடுக்குறாங்கிறீங்க, அது கம்மி ஆகாதாண்ணா?
அது கம்மி வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரி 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 சரி. அங்கே ஒரு அது மேய்ச்சல் இருக்க மாதிரி இருக்குண்ணா.
அந்த போட்டுக்கலாம் போருங்க.
ஆ இருண்ணா எடுக்கிறாரு.
ம், அண்ணா பார்த்து
இன்னும் நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காரு. இது ஒரு தாய் குட்டி, ரெண்டுமே ஒரு தாய்.
ஆமாம், ஒரு தாய் குட்டி.
கிடாய் ஒன்று மூணு ஒண்ணுங்களா?
ஆமாம், ரெண்டும் கிடா, ரெண்டுமே கிடா.
ரெண்டுமே கிடாய். சூப்பர்ண்ணா. என்ன கொடியாடுங்களா?
கொடியாடு.
தலையில மட்டும்தான் இருக்குது அந்த சிம்பிள்.
ஆமாம் ஆமாம், ரெண்டு ஏழு ரூபாண்ணே.
ஓகே ஓகே. என்ன ரேட்டு வருண்ணா? எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது ஒரு மாதம் இருக்கும்ண்ணே.
ஒரு மாசம் ஆச்சுங்களா? ஒரு மாசம் குட்டி மாதிரி இது இல்லை.
குட்டி பாருங்கண்ணே, நல்லா இருக்கு, நல்லா வெயிட்டாக இருக்குது.
ஓகே ஓகே, நல்லா வெயிட்டா இருக்கு.
கிடா ஒன்று பொட்டை ஒன்று.
ஓ, கிடாய் ஒன்று பொட்டை ஒன்று, ரெண்டுமே கிடாய்.
ஆமாம், இல்லைண்ணே, எங்கே அங்கே இருக்கு
நீங்க மாசம். ஓகே ஓகே ஓகே, பரவாயில்ல. இது கிடாய் ஒன்று பொட்டை ஜோடி.
ஜோடி ஏழு ரூபாண்ணே.
ஜோடி இது என்ன ரேட்டுங்கண்ணா கொடுக்குறீங்க? ஏழு ரூபா. அது கம்மி ஆகாதாண்ணா?
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கலாம்.
இப்போ நீங்க சொன்ன ரேட்ல இருந்து கம்மி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
குட்டி இரநூறுவா, குட்டிக்கு இரநூறுவா கம்மி பண்ணலாம்.
அது கம்மி ஆகாது.
அது கம்மியாகாது. நான் எச்சா சொல்லவும் மாட்டேன்.
இப்போ நீங்க ஓரியான்னாங்கன்னா ஒரு நூறு எனக்கு பிடிச்சிருச்சு இந்த குட்டி வேணும் அனுசரிச்சு.
ஏதோ அனு அனுசரித்து கொடுக்கலாம். ஏதோ ஏதோ அன்பு அன்பு அன்புக்கள்.
Super super super. Okay okay, அன்புக்காக அப்படின்ட்டு இருக்கிறீங்க. உண்மையாவே அனுசரி எனக்கு பிடிச்சிருச்சுன்னா இந்த குட்டி எனக்கு வேணும், கொஞ்சம் அனுசரிச்சு கொடுங்க
அதனால நூறுரூவா கம்மியாக இருந்தால் கொண்டு வந்து கொடுக்கணும்.
அண்ணா. என்கிட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு தான் இருக்கு, கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னா கொடுத்துருவீங்களா?
ஆமாம், ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இல்லைண்ணா.
கொடுத்துருவீங்க.
ஆ, ஒரு கொடு ஆயிரத்தி ஐநூறுரூவா குட்டி ஒரு ஆயிரத்தி நானூறு கொடுக்கலாம்.
இல்ல இல்ல, ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா குட்டி ஒரு இரநூறுவா கம்மியா இருக்கு அப்படின்னு கொடுக்க மாட்டீங்க, கொடுத்துருவீங்க.
ஆ, கொடுக்கலாம் கொடுக்கலாம் தாராளம்.
சரிண்ணா, ஓகே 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 ஓகே. சரிண்ணா, இது ஃபைனலா ஏழு ரூபா.
ஆ, ஆறாயிரத்தி ஐநூறுனா கொடுக்கலாம். அது
ஆ சொல்லுங்கண்ணா.
ஆறாயிரத்தி ஐநூறுவானா கொடுக்கலாம்.
ஆறு. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா அங்கே ஒரு மேய்ச்சல் குட்டி மாதிரி இருக்கு பாருங்க, கொடியாடாண்ணா அது.
இந்தா காட்டுவான். ஆமாண்ணா,
ஓகேண்ணா, சூப்பராக இருக்குண்ணா உண்மையாவே. நல்லா நீட்டு போக ஒரு மாதிரி இருக்கு. என்ன ரேட்டு வருதுண்ணா?
நாலாயிரத்தி ஐநூறுவாண்ணே.
ஆறாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி ஐநூறு.
நாலாயிரத்தி ஐநூறு.
ஓகே, நான் தான் மாற்றி சொல்லிட்டேன். சரி சரி. எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
இது ஒன்றரை மாதம் இருக்குண்ணே.
ஒன்றரை மாசம் இருக்கும். என்ன ரேட்டு வருண்ணா?
இது பால் தேவையில்ல, அது வரல மேய்ஞ்சுக்கிறோம்.
ஆ
நாலாயிரத்தி ஐநூறுரூவா, நாலாயிரத்தி இரநூறுவான்னு கொடுக்கலாமே.
ஓ, மேய்ச்சல் குட்டி ஏன்னா சரி.
ஆமாண்ணே,
இது என்ன ரேட்டு? அந்த ரேட்டு கம்மியாகாது.
நாலாயிரத்தி இரநூறுவான்னு கொடுக்கலாமே.
நாலாயிரத்தி இரநூறுவா, ஒரு நாலு ரூபா.
நான் வா நான் வாங்கினது நாலு ரூபாண்ணே. எனக்கு இரநூறுவா வேணுமாண்ணே.
ஓ சரி. ஏன்னா உங்களுக்கு இரநூறு, உங்க பின்னாடி ஒரு ஆள் நிற்கணும் அப்படி.
அவருக்கு நூறு, எனக்கு நூறு.
ஏன்னா அவருக்கு டீசல்ல பெட்ரோல் இல்லாம வர மாட்டா அப்படி. ஏன்னா ரொம்ப லாங்ல இருந்து வர்றீங்க. எத்தனை கிலோமீட்டர் அங்கிருந்து இங்க வர்றாங்க?
நூற்றி எண்பத்தாறு
நூத்தி எண்பத்தி ஆறு. பெட்ரோல் அடிக்கணும், டீசல் கேஸ்ல போடணும்.
கேஸில் ஒன்று.
ஓகே, உங்க சாப்பாடு செலவு அதெல்லாமே இந்த குட்டியில வருமானம் பார்க்கணும்.
ஆமாம்,
சரி சரி, ஓகே. ஏன்னா புரியுது. நல்லா பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு மேய்ச்சல் குட்டியா இருக்கு. சூப்பரா இருக்குண்ணா. ரெண்டு ஒரு தாய் பிள்ளைங்களா?
ரெண்டு வருதா இப்போ கிடாய்.
நீங்க சொல்ற மாதிரி ஒரு தாய் பிள்ளை. என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் ரெண்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வருதுண்ணே.
ஏழாயிரத்தி இரநூறு, ஐநூறு, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ஐநூறு
ஏழு ரூபா பண்ணலாம்.
ஏழு ரூபா பண்ணலாம்.
ஏழு ரூபா பண்ணலாம். ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம், நல்லா சரியான நெட்டு வரும் கிடாய்.
ஆ சரியான ரேட் வரும். ஓகே ஓகே, நல்லா நீட்டு போகல பெரிய குட்டியா வரும்.
பெரிய குட்டியாக வரும். மேயுது மேய்ஞ்சாலும் ஒரு பத்து நாளைக்கு பால் போடணும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. பாருங்க கையை நீட்டினாவே பாருங்க பாருங்க. ஓ சரி சரி. இது எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்கன்னா?
இது ஒரு மாதம் குட்டிண்ணே.
ஒரு மாச குட்டி. சரி, நீங்க எத்தனை நாளைக்கு முன்னாடி வாங்கியிருக்கிறீங்க?
நான் ஒரு நாலு நாள் இருக்கு வாங்கி.
பால் காமிச்சிங்களாண்ணா?
ஆ, மேய்ச்சலுக்கு வந்துருச்சு.
பால் காமிச்சு இப்போ மேய்ச்சலுக்கு வந்துருச்சு லைட்டா. சூப்பர்ண்ணா. என்ன வெயிட் இருக்கு நீங்க தூக்கி?
ஆனால் இப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று நாலு கிலோ வரும்.
ரெண்டும் சேர்ந்து ஒவ்வொன்று அப்புறம் ஆறு கிலோ வெயிட் தூக்கி.
ஒன்று ஒன்று இவ்வளோ பிடிச்சி பாருங்க, ரெண்டு எட்டு கிலோ வரும்ண்ணே.
இல்ல இல்ல, நான் வீடியோ முடிச்சு தூக்கி பாக்குறேன்னா. ஓகே, அற்புதம்ண்ணா. நீங்க சொல்ற விதம் நல்லா இருக்கு. ஓகே, ஆனா அங்க ஒரு செம்மி குட்டி அதை சொல்லிட்டீங்களா?
இந்தா இது நம்ம நாட்டுக்குட்டி.
இது நாட்டாட்டுக்குட்டி.
ஆமா.
அதெல்லாம் சொல்லலாம் இருக்க மாட்டேங்க,
ஏ சும்மா இருடா,
காதை கடிச்சிட போகுது. நான் பாத்துனா கடிக்காத.
கண்டிப்பா கடிக்காது.
சரி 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 சரி.
சேர்றா சேர்றா சேர்றா.
ஆனா விடுங்க. அட கெடா குட்டி தானுங்க.
கிடாய் தானுங்க அண்ணா.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஒரு மாசத்து குட்டி.
ஒரு மாசத்து குட்டி. நல்ல பாலுக்கு துடி துடிப்பா இருக்கு.
ஆமா ஆமா, வாங்கணும்.
இந்த மாதிரி குட்டி தான் வாங்கணும்.
யார்கிட்ட எங்கே வேணாலும் வாங்கிட்டு வேண்டாங்களா.
உண்மையாவே சொல்றீங்க, அற்புதமா இருக்குண்ணா. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
மூவாயிரத்தி இரநூறுவாண்ணே.
மூவாயிரத்தி இரநூறுவா வருது.
மூணு ரூபானா கொடுக்கலாம்.
மூணு ஒரு எட் ரெண்டு எட்டு
இல்லைண்ணே, அவ்வளோ சொல்ல மாட்டேன். நான் மூவாயிரத்தி ஐநூறு சொல்லி வர மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
மூவாயிரத்தி ஐநூறு கொடுக்க கொடுக்க மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்க. சரி சரிண்ணா சரிண்ணா. வேற குட்டி இருந்தா அப்படியே காட்டுங்கண்ணா. அங்க ஒரு நல்லா குட்டிகள் வச்சிருக்காரு. அழகழகு ஒவ்வொரு குட்டியும் எடுத்து காட்டுறாரு. இவர்கிட்ட வாரந்தோறும் திங்கக்கிழமை வந்தீங்கன்னா குன்னத்தூர்ல பார்க்கலாம். அண்ணா இதுண்ணா கொடி.
கொடி கிடாய். ஆமா, இது அவ்வளோதான ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும்.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா? இன்னும் தொப்புள் கொடியே உழுகுல வருங்க, கெடா குட்டி.
விழுகாது. ஒரு மாதம் ஆனால் தான் விழுவும்.
சரி சரி. இது என்ன ரேட்டு வருண்ணா?
மூவாயிரத்தி இரநூறுபா.
மூவாயிரத்தி இரநூறுவா. இந்த ஒரு நாலு மாசத்துக்கு நீங்க சொல்ற ரேட்டே தான்.
ஆமாம்,
அப்புறம் நாலு மாசம் கழிச்சு நாங்க சொல்ற ரேட்டு தானுங்க.
அப்புறம் நீங்கள் சொல்கிற ரேட்டு
சரி சரி. அழகா இருக்குண்ணா, அழகா இருக்குண்ணா. இது என்ன ரேட்னா ஃபைனலாக கொடுக்கலாம்?
மூணு ரூபானா மூணு ரூபானா கொடுக்கலாம்ண்ணே.
மூணு ரூபானா கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. குன்னத்தூர் வந்தீங்கன்னா இவரை பார்க்கலாம். இவர் எந்தெந்த சந்தையில இவரை பார்க்கலாம் நம்ம டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணி கொடுக்குறோம். நிறைய இன்னும் குட்டிகள் இருக்காண்ணா?
ஆ இல்லை, அவ்வளோதான்.
இன்னும் இருக்கா?
அதை முடிஞ்சு.
அவ்வளவுதான்.
ஆமாம்
சரி, நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்க?
அண்ணா, இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை ஆதி குன்னத்தூர்.
ஆதி குன்னத்தூர்.
அதான் நல்லா பார்த்துங்க, குன்னத்தூர், குன்றத்தூர் கிடையாது.
இல்ல இல்ல, திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்.
ஆ ஆமாம்.
ஆ,
ஆ நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, கவர்மெண்ட் லீவு இல்லை, நம்ம லீவு.
வாடிப்பட்டி லீவு, உங்க லீவு. ஆ ஆ,
ஆமாம். வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வேலூர்.
பாளையம், முத்தூர், ஆ, பரமத்தி வேலு.
ஆனால் அந்த வேலூர் இல்லைண்ணா, பரமத்தி வேலூர்.
என்ன ரெஸ்டே இல்லாம இருக்கிறீங்க?
ஆனால் இன்னொன்று என்ன தெரியுங்களா, வீடியோ தெளிவாக நல்லா ஃபுல்லாக பார்த்துட்டு கால் பண்ணுங்க.
ஆ ஆ,
குட்டி வேணா ஒரு நாளைக்கு முன்னாடி மட்டும் கால் பண்ணுங்க.
முன்னாடி கால் பண்ணுவாங்க. ஓகே,
ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணீங்கன்னா மத்தியான நாள் இந்த குட்டி பூரா வேற வேற எடுத்துக்குவாங்க.
சரி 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 சரிண்ணா, ஓகேண்ணா. இப்போ எல்லா நாளையும் சந்தைக்கு போறீங்க. இப்போ நீங்க கொம்பேரிப்பட்டி ஊராட்சி துணைத் தலைவராக இருக்கிறீங்க. இது எப்படி அரசு பணி எப்படி பார்ப்பீங்க?
அதையும் பார்த்துக்கலாம்ல.
ஓகே ஓகே. ஆனா உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆனால் இன்னொன்று, காலையில் ஆறு டு எட்டு மணி வரைக்கும் கால் பண்ணுங்க, பத்து மணி வரைக்கும் கூட கால் பண்ணுங்க.
ஆ ஆ, ஓ, கால் பண்ணிட்டே இருக்கிறாங்களா?
இல்லை ஆமாம், அதை விட்டா சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே எட்டு மணி வரைக்கும் கால் பண்ணுங்க.
சரி சரி. ஆ,
அதுக்கு மேலே கால் பண்ணீங்கன்னா நான் தூங்கிறேன்னா வண்டி ஓட்டணும்னா கோவிச்சுக்கிறாங்க.
ஓகேண்ணா, ஓகே. ரொம்ப நன்றி, அழகா சொன்னீங்க. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. இவரை பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில பார்க்கலாமா, வேற எந்தெந்த சந்தையில பார்க்கலாம் டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. காலையில எட்டு மணி வரைக்கும் கால் பண்ணுங்க, அதுக்கு மேல ஒரு ரெண்டு மணி நேரம் பத்து மணி வரைக்கும் கூட கால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
பத்து மணி வரைக்கும் கூட கால் பண்ணுங்க.
குன்னத்தூர் வந்தீங்கன்னா இவரை கான்டாக்ட் பண்ணலாம். நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. பால் தரத்துலையுமே மேய்ச்சல் தரத்துலையும் கொண்டு வரும். பெரிய பெரிய கிடா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வேற எந்த சந்தைகளை பார்க்கலாம்னு அவரே வீடியோல சொல்லியிருக்காரு. கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல் நல்ல பதிவுகள் அடுத்த வாரம் சந்திப்போம்.
அதெல்லாம் அவங்க எல்லாம் அது போட்டு.